ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனித நாமத்தினாலே யாவருக்கும் அன்பின் நல்வாழ்த்துக்கள். இந்த வேளையான புதிய பாடலை பாடி கர்த்தர் நாமத்தை மகிமைப்படுத்த இருக்கிறேன். அப்பொழுது அந்த பாடலை பாடி கர்த்தர் நாமத்தை மகிமைப்படுத்துவோம். கர்த்தர் நமக்கு ஆண்டவர் பாவத்திலிருந்து விடுதலாக்கி நம்மை ரட்சிக்கிற தேவன். நம்முடைய ஆண்டவர் ரட்சித்து அவருடைய முன்பு அவருடைய காயங்களால் நம்மளை குணமாக்குகிற தேவன். அவருடைய கா ஆணி பாய்ந்த கரம் நம்மளை தொட்டு இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் நம்மளை குணமாக்க வல்லமையுள்ள கரம், குணமாக்குகிற தேவன். ஆண்டவர் நம்முடைய நம்மை ரட்சித்து வழி நடத்தி ஆண்டு ஜீவ புஸ்தகத்தில் நம்முடைய பெயரை ஆண்டவர் எழுதி நமக்கென்று நம்முடைய ஆண்டவர் உயிர்ப்பிக்கிற தேவன். அவரை பாடி கர்த்தர் நாமத்தை மகிமைப்படுத்துவோம். வருவாய் தருணமிதுவே அழைக்கின்றாரே வல்ல ஆண்டவர் இயேசு வண்டை. வருவாய் தருணமிதுவே அழைக்கின்றாரே வல்ல ஆண்டவர் இயேசு வண்டை. வாழ்நாளே எல்லாம் வீணானா வருத்தத்தோடே கழிப்பது ஏன்? வாழ்நாளே எல்லாம் வீணாளாய் வருத்தத்தோடே கழிப்பது ஏன்? வந்தவர் பாதம் சரணடைந்தார் வாழ்வித்து உன்னை சேர்த்து கொள்வார். வந்தவர் பாதம் சரணடைந்தார் வாழ்வித்து உன்னை சேர்த்து கொள்வார். வருவாய் தருணம் இதுவே அழைக்கின்றாரே வல்ல ஆண்டவர் இயேசு வண்டை. கட்டின வீடும் நிலம் பொருளும் கண்டிடும் உற்றார் உறவினரும். கட்டின வீடும் நிலம் பொருளும் கண்டிடும் உற்றார் உறவினரும். கூடுவிட்டு உன் ஆவி போனா கூட உன்னோடு வருவதில்லை. கூடுவிட்டு உன் ஆவி போனா கூட உன்னோடு வருவதில்லை. வருவாய் தருணம் இதுவே அழைக்கின்றாரே வல்ல ஆண்டவர் இயேசு வண்டை. அழகு மாயை நிலைத்திடாதே அதை நம்பாதே மயக்கிடுமே. அழகு மாயை நிலைத்திடாதே அதை நம்பாதே மயக்கிடுமே. மரணம் ஓர் நாள் சந்திக்குமே மறவாதே உன் ஆண்டவரை. மரணம் ஓர் நாள் சந்திக்குமே மறவாதே உன் ஆண்டவரை. வருவாய் தருணம் இதுவே அழைக்கின்றாரே வல்ல ஆண்டவர் இயேசு வண்டை. வானத்தின் கீழே பூமி மேலே வானவர் இயேசு நாமமல்லாமல் வானத்தின் கீழே பூமி மேலே வானவர் இயேசு நாமமல்லால் ரட்ச ரட்சிப்படைய வழி இல்லையே. இரட்சகர் இயேசு வழியவரே, ரட்சிப்படைய வழி இல்லையே. இரட்சகர் இயேசு வழியவரே. வருவாய் தருணமிதுவே அழைக்கின்றாரே வல்ல ஆண்டவர் இயேசு வண்டை. தீராத வியா பாபம் வியாதியையும் மாறாத உந்தன் பலவீனமும், தீராத பாவம் வியாதியையும் மாறாத உந்தன் பலவீனமும் கோரகுருவில் சுமந்து தீர்த்தா காயங்களால் நீ குணமடைய. கோரகுருவில் சுமந்து தீர்த்தா காயங்களால் நீ குணமடைய. வருவாய் தருணமிதுவே அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசு வண்டை. சத்திய வாழ்க்கை நம்பியே வா, நித்திய ஜீவன் உனக்களிப்பா. சத்திய வாக்கை நம்பியே வா, நித்திய ஜீவன் உனக்களிப்பா. உன்பல உன் பெயரை ஜீவ புஸ்தகத்தில் உண்மையா இன்று எழுதிடுவா. உன் பெயரை ஜீவ புஸ்தகத்தில் உண்மையா இன்று எழுதிடுவார். வருவாய் தருணம் இதுவே அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசு வண்டை. வருவாய் தருணம் இதுவே அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசு வண்டை.